ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. தேர்தல் ஆதாயம் தேடுறதுக்காக முதலமைச்சர் MKStalin கரூருக்கு போனாரு அப்படின்னு ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை AIADMK பொதுச் செயலாளர் edappadi Palaniswami சொல்றார். யார் ஆதாயம் தேடியது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கரூர் துயரத்துல அரசியல் ஆதாயம் தேடுகிறது பாஜக அப்படின்னும் முதலமைச்சர் MKStalin பாஜக மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இரண்டு, அதுக்கப்புறம் மூன்றாவதாக ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் வந்து சொல்றாரு, கரூர் சம்பவம் ஆரம்பத்துல திமுகவுக்கு ரொம்ப சாதகமாக இருந்தது, ஆனா இப்போ வந்து அது திமுகவுக்கு சாதகமாக இல்ல, விஜய்க்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த மூன்று ஸ்டேட்மெண்ட்டையும் பத்தி பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். தேர்தல் ஆதாயம் தேடுறதுக்காகத்தான் சீஃப் மினிஸ்டர் கரூர் போனாரு அப்படின்னு சொன்னா, கரூர் போகும்போது அவர் வந்து இந்த சம்பவம் தொடர்பாக வேறு எந்த விதமான கமெண்ட்டும் வெளிப்படுத்தவே இல்லை. ஒரு நெருக்கடியான ஒரு நிகழ்வு நடந்திருக்குது, அதையில வந்து வரிசையாக அன்எக்ஸ்பெக்டடாக மரணத்தின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு, அதை வந்து போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போனார். துணை முதலமைச்சர் இருந்தால் ஒரு வேளை துணை முதலமைச்சர் முதல்ல போயிருந்திருப்பாரு, முதலமைச்சர் அப்புறம் அடுத்த நாள் ஒரு வேளை கிளம்பி போயிருந்திருக்கலாம். ஏன்னா அது ஹைபாத்தட்டிக்கல் தான், ஊகத்தின் அடிப்படையிலானதான். முதலமைச்சர் அன்று காலையிலேயே அவர் வெளிநாடு போனதுனால அவர் உடனடியாக முதலமைச்சரே அந்த நள்ளிரவுல கிளம்பி இங்க கரூருக்கு வந்தார். அப்படி வந்த ஒரு நிகழ்வை அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக தான் நேர்ல வந்தாரு, அடுத்த வருஷம் தேர்தல் இல்லைன்னா அவர் வரமாட்டாரு அப்படின்னு சொல்வது வந்து அதீதமான குற்றச்சாட்டாக தெரியுது. அது போக அரசியல் படுத்துறது அல்லது பரஸ்பர குற்றச்சாட்டுகள், இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காருல்ல, அதாவது ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டுவதை விட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவோம், அதாவது இனிமேல் இப்படி ஒரு துயரம் நிகழாத ஒரு நிலைக்கு நாம போவோம், எல்லாரும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது வந்து அன்னைக்கு கரூர்லயே சொன்னதுதான். கரூர்லயே அவர் என்ன சொன்னாரு, இந்த பரபரப்பு குறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த அடிப்படையான விஷயங்கள்லாம் செய்ததற்கு பிறகு நாம் இதற்கென்று ஒரு வழிகாட்டுதல்களை நாம் வகுப்போம் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொன்னாரு. எல்லாமே நாங்களே முடிவு பண்ணுவோம், நாங்களே செய்வோம், எங்களுடைய மூளையில் உதிக்கக்கூடிய அனைத்தையும் நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்னு வேற ஒரு செக்ஷன் செய்ய சொல்ற மாதிரி அவர் என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? உங்களிடமிருந்து கருத்துக்களை பெறுகிறோம், அதை வந்து அரசுக்கு தகுந்த மாதிரி நிர்வாகத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் அதை வெளியிடுகிறோம் அப்படிங்கிற மாதிரி தானே இது வரைக்கும் பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஆதாயம் தேடினார்னா அன்னைக்கு நைட்டு வரைக்கும் யாரும் எதுவும் பேசவே இல்லை. அடுத்த நாள்ல தான் எல்லா குற்றச்சாட்டுகளும் காவல்துறை அதை செய்யல இதை செய்யல அப்படின்னு குற்றச்சாட்டுகள் சொல்லும் போது அப்படியே மௌனமாக யாரும் பார்த்து கொண்டிருக்க முடியாது அப்படிங்கிற நிலையில ரியாக்ட் பண்ணாங்க ஆட்சியை ஆதரிக்கக்கூடியவர்கள்.
மற்றவங்களெல்லாம் நான் சொல்லலை. நான் வந்து இது தொடர்பாக கருத்துக்கள் சொன்னதும் விஜயினுடைய பொறுப்பற்ற செயல் தான் காரணம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னது எல்லாமே 9 மணிக்கு மேல, 10 மணிக்கு நான் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்கு போன போதுதான் நான் சொன்னேன். அதற்கு முன்னால யார் யார் என்னென்ன பேசுறாங்கன்னு பார்த்தேன். பேசியவர்கள் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். அதனால அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலாக வேறு என்னென்னலாம் அது தொடர்பாக எனக்கு உணர்வு வருதுங்கிறத நான் அங்கே பயன்பட்டேன். அவ்வளவுதான். அது எல்லாம் ஏற்கனவே பேசியதுதான். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சொல்றதுக்கு வர்றேன். BJP தான் இதுல ஆகாதாயம் தேட முயற்சிக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே அதுதான் ஃபுல்லா பார்க்கணும். பத்திரிகையாளர் சொன்னது கரூர் விஷயம் ஆரம்பத்துல திமுகவுக்கு சாதகமாக இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கு அப்படின்னு சொல்றது. அடிப்படையிலேயே எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அவங்க அதிக அரசியல்வாதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சாட்டி கொள்ளலாம், அவங்க ஆதாயம் தேட முயற்சி செய்யறாங்க, இவங்க ஆதாயம் தேட முயற்சி செய்யறாங்க குற்றச்சாட்டு சொல்லட்டும். பத்திரிகையாளர்களுக்கு என்ன கட்டாயம்? ஒரு விஷயம் வந்து சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு அதனுடைய அடிப்படையான பிரச்சனைகளை பத்தி பேசாம அரசியல் தேர்தல் ஒட்டி யாருக்கு அது வாக்குகளாக வந்து சேரும் அப்படின்னு பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? எல்லா பிரச்சனைகளையும் தேர்தலோட யாருக்கு ஓட்டு போடுவாங்கிற மாதிரி பாக்குறது எந்த விதமான மனநிலை? நீதிமன்றங்கள் அப்படி செய்ய முடியுமா? மீடியா அப்படி செய்ய முடியுமா? ஆனாலும் மீடியாவை சார்ந்தவர்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரி செய்யறாங்களே ஏன்? அப்படிலாம் செய்துட்டு மீடியா வந்து திமுக கட்டுப்பாட்டுல இருக்கு, மீடியா வந்து வேற யாரோ கட்டுப்பாட்டுல, யாருடைய கட்டுப்பாட்டிலேயோ இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்வது என்ன அர்த்தம்? சுதந்திரமாக இருக்கக்கூடியவர்களும் கட்டுப்பாட்டில் இருப்பது போன்றுதானே பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த துன்பியல் நிகழ்வுல அரசியல் ரீதியாக யாருக்கு ஆதாயம்னு பேசுறவங்க எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள்? இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது நல்லதுதான், அதனாலதான் இதற்கு பிறகு பாஜக வந்து எளிதாக விஜயை கையில் எடுத்துட முடியும் அப்படின்னு பேசுவது என்ன விதமான மனநிலை? உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்க பாஜக பக்கம் நகர்வதுதான் நல்லது அப்படின்னு சொல்வது என்ன விதமான மனநிலை? எல்லாவற்றையும் தேர்தல் ஆதாயத்திற்காகவே பார்க்கிற பார்வை இது ஒரு விதமான சிக்கலான பார்வை இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அதை ஒட்டி வருது. அதை விடுங்க. அதுக்கப்புறம் இப்போ உண்டான டெவலப்மெண்ட்ஸ்ன்னு ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சி தரப்புல இருந்து தான் NDTVல சொல்லியிருக்கிறதாக தெரியுது. ஒரு மூத்த தலைவர் வந்து விஜயோடு பேசினார், விஜயை குறிவைத்து திமுக தாக்கினால் விஜய் தனியாளாக இருக்க மாட்டாரு, நீங்க பொறுமையாக இருங்க, நாங்க ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்னு பாஜக வந்து விஜய்க்கு சொல்லியிருக்கிறதாக சொல்றாரு. தொடர்ந்து தாக்கப்பட்டால் விஜய் வந்து தனியாள் இல்லை அப்படிங்கிறத விஜய் சொல்றாரு, பாஜக சொல்லுது. பாஜக மூத்த தலைவர் ஒருவர் சொன்னதாக, பெயர்லாம் சொல்லல, அபிஷியலா சொல்லல NDTVல, ஆனா செய்தி மட்டும் வந்திருக்கு. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில தானே இருக்காங்க. இருந்தாலும் அவர் பாஜகவோட போகணுமா அல்லது எடப்பாடி பழனிசாமியோட போகணுமா அப்படின்னு பங்கு பிரித்து பேசுகிறவர்களும் இருக்கிறார்கள். ஓகே, ரைட். என்டிஏக்கு வரணும்னு ஒரு சிலர் சொல்றாங்க, பாஜகவோட போகணும் அதிமுகவோட போகணும்னு சொல்றவங்க இருக்காங்க. அப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சம் போகுது. பாஜக இப்போது விஜய் ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் உடனடியாக என்ன வந்தது? விஜய்க்கு வந்து உடனடியாக இதுவும் சிஆர்பிஎஃப் வந்து பரிந்துரைன்னு ஒரு செய்தி இருக்கு. விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்புல இருந்து இசட் பிரிவு பாதுகாப்புக்கு பரிந்துரை வழங்கி இருக்கிறது அப்படின்னு. விஜய்க்கு வேறு யாராவது ஆபத்து விளைவிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்களா? ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க, இவங்க கேட்டு கொடுத்தாங்களா கேட்காமல் கொடுத்தாங்களாங்கிறது பெரிய சஸ்பென்ஸ்ல வச்சுதான் கொடுத்தாங்க. ஓகே, அதுக்காக இப்போ ஒய்ல இருந்து சிஆர்பிஎஃப் வந்து இசட் பிரிவு பாதுகாப்பை வழங்குகிறது அப்படின்னு பரிந்துரைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, யாரிடமிருந்து அவருக்கு நெருக்கடி வருது? அவருடைய ரசிகர்களிடம் இருந்தா? கூட்டத்துக்கு நடுவில் போறாருன்னா ரசிகர்களிடம் இருந்து அவருக்கு ஆபத்தா? அல்லது ரசிகர்கள் போர்வையில யாராவது சமூக விரோதிகள் உள்ள வந்து அவரை தாக்கி விடுவார்கள் என்பதால் அப்படி ஒரு ஆபத்தா? பாதுகாப்பா? யாரால ஆபத்து அப்படிங்கிறது பெரிய கேள்வி. ஓகே, பாதுகாப்பு எல்லா தலைவர்களுக்கும் கொடுக்க வேண்டியதுதான், ரைட் தான். ஆனா பாஜக அதுல வந்து ஒரு சிலருக்கு பாதுகாப்பை விலக்கி கொள்வதும் ஒரு சிலருக்கு பாதுகாப்பு அளிப்பதும் பாதுகாப்பு விஷயத்துல ஒரு அரசியல் நடக்குதோ அப்படிங்கிற எண்ணத்தை மக்களுக்கு ஏற்படுத்தாதா அப்படிங்கிற கேள்விதான் அதுல. அதுக்கப்புறம் ஒரு சென்டென்ஸ் எல்லாம் இந்த மாதிரி செய்திகள் வரும்போது, ஊடகங்கள்ல செய்திகள் வரும்போது மீண்டும் மீண்டும் ஒரு செய்தி அங்கு அழுத்தமாக சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அது களத்துல என்ன மாதிரி இருக்கு என்பதை பற்றி கவலைப்படாமல் களம் இப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய விருப்பத்தை செய்திகளின் ஊடாக அவங்க வந்து சில ஊடகங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு எதிரான உணர்வு தேர்தல் களத்துல இருக்கு, சமூகத்துல இருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அப்படி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் எங்க இருந்து வருது? முதல்ல திமுக சாதகமாக இருந்தது, அப்புறம் திமுகவுக்கு பாதகமாக போயிடுச்சுன்னு சொல்றாங்கல்ல. அவங்க எதை சர்வே எடுத்து சொன்னாங்களா அல்லது யாராவது எடுத்த சர்வேக்களின் அடிப்படையில சொல்றாங்களா? இவங்க உருவாக்குறாங்க அப்படி ஒரு கருத்தை, அந்த கருத்தை வந்து சொல்றாங்க. அப்போ அவங்க அப்படி சொல்லும் போது இயல்பாக பதில் என்னவாக இருக்கும்? ஏராளமான திட்டங்கள் இருக்கு, இவ்வளவு திட்டங்களின் பலன்களை ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் எப்படி நிச்சயமற்ற ஒரு நிலைக்கு போவாங்க, ஆதரவாக எப்படி நிற்பாங்க? அதனால அவங்க திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள், என்ன அதிருப்தி இருந்தாலும் திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. இவங்க பில்டு பண்ற நேரேட்டிவை பர்ஸ்ட் பண்றதுக்காகவும் உடைத்து நொறுக்குவதற்காகவும் உண்மையிலேயே லாஜிக்கா தர்க்க நியாயத்தோடு திமுகவுக்கு ஆதரவாக மக்கள் இருப்பதற்கான வாய்ப்பை வலியுறுத்தி சொல்வதும் அவசியமாகுது. இந்த பதிலை சொல்ல வேண்டியது ப்ரோ இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்ல வேண்டியது எதனாலன்னா, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னு ஆட்சியில இருந்தாலே இருக்கும் அப்படின்னு சொல்றவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தான் அதை காட்டிலும் சாதகமாக ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ப்ரோ இன்கம்பன்சின்னா பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆட்சிக்கு ஆதரவாகவே பேசுறாங்கன்னு பொருள் இல்லை. ஆட்சியின் மீது அதிருப்தி கொண்ட மக்களை விட அதிருப்தியோடு திமுகவுக்கே ஆட்சிக்கே வாக்களிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா அதுதான் ப்ரோ இன்கம்பன்சி. ஆட்சியாளர்கள் எந்த காரணத்தை மட்டும் கீழே இறங்கிவிடக் கூடாது அப்படின்னு வாக்களிக்கிறாங்கல்ல, அதுதான் ப்ரோ இன்கம்பன்சி அப்படின்னு ஆர்கியூ பண்ண வேண்டியது வருது விவாதங்கள்ல அல்லது மற்ற இடங்கள்ல. அந்த ஒரு சூழலை திமுகவுக்கோ அல்லது திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கோ கொண்டு வந்து சேர்க்கிறது இவங்க தான். இவங்க தான் எல்லா பிரச்சனைகள்லையும் முதல்ல அரசியல் ரீதியான பிரச்சனையை பேசுகிறவர்கள் அப்படிங்கிறதுல இருந்து தான் நீங்க பார்க்கணும். அந்த நீதிமன்ற கண்டனத்திற்கு பிறகு விஜய்க்கு இப்போ உற்சாகம் ஊட்டி களத்துல கொண்டு வந்து சேர்க்கிற பணியை பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் செய்யுது அப்படிங்கிறது ரைட்டு. இது அப்படியே விஜய் வந்து சோர்ந்து உட்கார்ந்துடணுங்கிற நோக்கத்துல அதை சொல்லலை. ஆனா நீதிமன்ற கண்டனங்கள் அப்புறம் இது போன்ற நிகழ்வு இது எல்லாம் இயல்பாக ஒரு சோகத்தை ஒரு சோர்வை அவர்களுக்கு கொடுத்திருக்கும்ல, சோர்வை கொடுத்திருக்கும்னு தான் சொல்லலாம். சோகத்தை கொடுத்திருக்குதுங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க வந்து அப்படி எதையும் வெளிப்படுத்தவில்லை. அதனால சோர்வை உண்டாக்கியிருக்கலாம். அந்த சோர்விலிருந்து அவங்களுக்கு புத்துணர்ச்சியை உருவாக்குற பணியை எதிர்கட்சிகள் செய்கின்றன. ஒருவேளை அவங்க வந்து ஒரே அணியாக ஓரணியில் தமிழ்நாடுன்னு முதலமைச்சர் கொடுத்த கால அவங்க வந்து ஓரணியில் கூட்டணி அப்படின்னு அவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரே கூட்டணியாக வந்தாலும் வரலாம். அல்லது கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னவங்களோட எப்படி சேர்ந்து போறது அப்படின்னு தயங்கலாம். அல்லது அந்த தயக்கம்லாம் இருக்கு, இருந்தாலும் திமுகவை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு ஒரே வழி எல்லாரோடும் சேர்ந்து நிற்கிறது தான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த சிஎம் பொசிஷன் அப்படிங்கிறது அப்படி அந்த கோரிக்கை அப்படியே இருக்கா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அது உள்ள உள்ள பிரச்சனை. அந்த அணி சேர்வதற்கான வாய்ப்புகள் இன்மை இதெல்லாம் பத்தி பேசுனா அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா திமுக தோத்து போகும், அதனால நீங்க இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு ஒரு தீரிய ஃப்ளோட் பண்ணுவாங்க. அது அப்படியெல்லாம் முயற்சிகள் வரும்போது அது இயல்பாக எப்படி நடக்குதுங்கிறத எல்லாரும் பார்க்கலாம். அப்போ வந்து அதனுடைய சாதக பாதகங்களை பத்தி பேசலாம். இப்போ அப்படி ஒரு கூட்டணியாக வந்த முதலமைச்சர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல தான் அதுக்கு பதில் சொல்லணும். எந்த முகமூடியில வந்தாலும் யாரை சேர்த்துக்கிட்டு வந்தாலும் Tamilnadu பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வராது. It will be out of control அப்படின்னு தான் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் சரியான ஸ்டேட்மெண்டாக இருக்கு. மாநில நலன் மக்கள் நலன் மீது அக்கறை உள்ளவர்கள் பாஜக கூட்டணியில் சேர மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாஜக கூட்டணியில் சேர மாட்டார்கள் யாரு? மாநில நலன் மீது அக்கறை உள்ளவர்கள், மக்கள் நலன் மீது அக்கறை உள்ளவர்கள் சேர மாட்டார்கள். அப்போ சேர்கிறவர்களுக்கு என்ன எப்படிப்பட்டவர்கள் சேருகிறார்கள்னா, BJP யோட சேர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மாநில நலன்கள் குறித்த அக்கறை இல்லை என்பது பொருள். தம் மாநிலத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படும் அநீதிகளை பற்றி கவலைப்படாதவர்கள் அப்படின்னு பொருள். தங்களுக்கு பதவிகள் வேண்டும் என்பதற்காக அவர்கள் சேர்ந்து நிற்கிறார்கள் என்பது பொருள். இப்படி பல மீனிங் வந்து அதுக்குள்ள போகலாம். அது போக India வுக்கு ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இரண்டு கருத்தியல்களுக்கு இடையில நடக்கக்கூடிய போர் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலையும் இரண்டு கருத்தியல்கள் மோதுகின்றன அப்படின்னு தான் சொல்லணும். அது 25ஆம் தேதி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நடந்த கூட்டம் இருக்குல்ல, அதுல வெளிப்பட்ட உணர்வு, அதாவது படிப்பு, வளர்ச்சி, எதிர்காலம், மனித நேயம், இதெல்லாம் வெளிப்பட்ட 25ஆம் தேதி நிகழ்வும் ஒரு ரசிக வெறி, கும்பல் மனநிலை, பக்கத்துல நடக்கிற துன்பத்தை பற்றி கவலைப்படாம ஒரு நுகர்வு வெறி, அதாவது பிடித்தவரை பார்க்கிற நுகர்வு வெறி, இந்த இரண்டும் ஒரு இரண்டு வேறுபட்ட தன்மையாக இருக்கு. படிப்பு, வளர்ச்சி, எதிர்காலம் அப்படின்னு ஒரு அணியும், மதம், சினிமா, தனி மனித வழிபாடு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல இன்னொரு அணியுமாக அது உருவெடுக்கலாம். தவிர மூன்றாவதாகவும் கட்சிகள் மீதி நிற்கலாம். அது எப்படி வரும் அப்படிங்கிறத இப்போதே உறுதியாக சொல்ல முடியாது. பட் இதுல முதல்ல படிப்பு, வளர்ச்சி, எதிர்காலம் அப்படின்னு சொல்ற சக்திகளை, இந்த கான்செப்டை ஆதரிக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் திமுக அணியை ஆதரிக்கிறவர்களாக வந்து சேர்வார்கள் அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக தெரியுது. அமைதி, நல்லிணக்கம், சட்டத்தின் ஆட்சி, இந்த மாதிரி விஷயங்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் திமுக பக்கமும், இதற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் பதற்றம், கலவரம், மோதல், ஒடுக்குமுறை இதெல்லாம் ஆதரிக்கக்கூடியவர்கள் எதிர்பக்கமும் நிற்கிறதுக்கான சூழல் இருக்கு. மாநில உரிமைகள், கூட்டாட்சி, மதச்சார்பின்மை, ஜனநாயகம், சமூக நீதி, சமத்துவம் இது போன்ற கருத்தியல்களை ஆதரிக்கக்கூடியவங்க திமுக கூட்டணி பக்கமும், சர்வாதிகாரம், பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு போன்றவற்றை ஏற்கக்கூடியவர்கள் எதிரணியிலேயுமாக களம் வந்து படிப்படியாக மாறுவதற்கான வாய்ப்பையும் மறுப்பதற்கு இல்லை அப்படின்னு தோணுது. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னார்ல முதலமைச்சர், அத எதிர்கட்சிகள் வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓரணியில் எதிர்கட்சிகள்னு புரிஞ்சுக்கிட்டாங்க போல தெரியுது. ஓகே, அதுவும் நல்லதுதான். பைப்போலராக அதை மாத்துவதும் நல்லதுதான். யார் யார் எந்த பக்கங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா கைது செய்யப்படுவாராங்கிற பிரச்சனைகள் வந்து பெருசாக பேசப்படுகிறது. செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் கேட்கிறாங்க, விசாரணைக்கு அவசியம்னா கைது பண்ணுவோம், இல்லைன்னா கைது செய்யப்பட மாட்டார் அவரு அப்படின்னு துரைமுருகன் பதில் சொல்றாரு.
அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, விஜயை காப்பாற்றும் எண்ணம் எங்களுக்கு இல்ல, அதாவது திமுகவுக்கு இல்ல, யாரையும் அனாவசியமாக கைது செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு ரகுபதி சொல்ற பதிலும் அதுல ரொம்ப முக்கியமானது. பொதுவாக கடந்த காலங்கள்ல அல்லது அகில இந்திய அளவுல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உடனடியாக கைது கைது கைது, பெரிய பெரிய செக்ஷன்ஸ்ல கைது, இந்த மாதிரியே செய்திகளை பார்த்துட்டு என்ன தவறாக இருந்தாலும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து பொதுமக்கள் மத்தியில வளர்ந்திருக்குது. பெயில் தான் நடைமுறையாக இருக்கணும், ஜெயில் வந்து எக்ஸப்ஷனலாக இருக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்குது. 7 வருட சிறை தண்டனை பெறக்கூடிய குற்றங்களாக இருந்தால் ஜெயிலு, இல்லை என்றால் கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்குது. ஆனாலும் பல அரசுகளும் மாநில அரசுகள் அதை பற்றி கவலைப்படுவது இல்லை, ஒன்றிய அரசும் அவங்களுடைய ஏஜென்சிஸும் அதை பற்றி கவலைப்படுவது இல்லை. அந்த மாதிரிதான் திரும்பவும் உச்சநீதிமன்றத்துல இதை குட்டுன்னு சொல்றதா இருந்தா குட்டுக்களை வாங்குறாங்க, கண்டனம்னா கண்டனம் வாங்குறாங்க, பெயில் கொடுத்து அனுப்பிடுறாங்க. அந்த மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அது ஒரு கேம். அதுலதான் நம்ம பல முறை இங்க மனிதா மனிதால பேசியிருக்கிறோம். இந்த ப்ரொசீஜர், அந்த லா ப்ராசஸ், அதுவே ஒரு தண்டனையாக ஏஜென்சிஸ் வந்து நினைக்கிறாங்களா அப்படின்னு பேசியிருக்கிறோம். அந்த வகையில தான் இதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ இந்த பிரச்சனைகள்ல இது போன்ற பரஸ்பரம் ஒருவரோட ஒருவர் குற்றம் சாட்டாம நம்ம கடந்து செல்வோம், இனி ஒரு துயரம் இல்லாமல் பார்த்து கொள்வோம். அந்த வகையிலும் India வுக்கு தமிழ்நாடு வழிகாட்டட்டும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லி இருக்கிறது ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட். என்ன மக்கள் எல்லாரும் எப்படி அதை எதிர்கொள்கிறார்கள்ங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.